உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், ஒரு அருமையான டேஸ்ட்டில் உங்களுக்கு வந்து நம்ம சுரக்காயில் ஒரு புளிக்கறி செய்கிறோம். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த புளிக்கறி பார்த்திங்கன்னா ஊறுகாயிலேருந்து மற்ற எல்லாத்து தொட்டுக்கையும் இது வந்து அடிக்கிற அளவுக்கு நல்ல பெஸ்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அந்த புளிக்கறி செய்கிறதுக்கு நம்ம ஒரு சுரக்காய், நாட்டு சுரக்காயாக எடுத்துக்கணும். நம்ம இந்த ஹைப்ரிட் சுரக்காயெலாம் அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த மாதிரி நாட்டு சுரக்காயாக இருக்கணும். அது பிஞ்சு சுரக்காயாக எடுத்துக்கணும். ரொம்ப முத்துனதாக எடுத்துக்கக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா குடுவை சுரக்காய். இது வந்து உங்களுக்கு முத்திருச்சுன்னா தோலெல்லாம் ரொம்ப தடுப்பாக இருக்கும். அதனால் நல்ல இளம் சுரக்காயாக வாங்கிக்கணும். அது விதை பிடிச்சிருக்காத அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வரும். இந்த சுரக்காயை வாங்கி இந்த மாதிரி நல்லா இதை வந்து பார்த்திங்கன்னா தோலை அப்படியே சீவிடணும். அது மேலே இருக்கிற தோலை இந்த மாதிரி தோல் சீவக்கூடியதை வச்சு நல்லா சீவணும். அது வந்து வெள்ளையாக வரணும், பச்சையாக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு தோலை வந்து நல்லா சுத்தமாக சீவி எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம அதை சுத்தமாக சீவி எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த சுரக்காய் வந்து பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வேகும். இல்லைன்னா அந்த தோல் வந்து தடுப்பாக இருக்கும், அப்படியே அது வந்து வேகாது. உள்ளே வந்து நம்ம அந்த புளிக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த புளிக்கறிக்கு பயன்படுத்துகிற மசாலாலாம் சாராது. இந்த மாதிரி தோலை நல்லா சீவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக வெட்டுங்க. வெட்டினீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதில் விதையே இருக்காது, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். அதை இப்படி கீற்று கீத்தாக வெட்டிக்குங்க. கீற்று கீத்தாக வெட்டி அதை வந்து பார்த்திங்கன்னா அதில் அந்த விதை பிடிக்கிற மாதிரி லேசாக இருக்கும். அப்படியே லேசாக பஞ்சு மாதிரி இருக்கும். அதை பித்துன்னு சொல்லுவோம். அதை அப்படியே இந்த மாதிரி கத்தியால் அந்த இடத்த மட்டும் அப்படியே செதுக்கி விட்ருங்க. இது மாதிரி செதுக்கி விட்டு சின்ன சின்னதாக இது மாதிரி வெட்டிங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கணும், ரொம்ப பொடுசாக வெட்டிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கண்டம் கண்டமாக சொல்லுவோம், அந்த மாதிரி வெட்டிக்கணும். இதை வெட்டி அப்படியே ஒரு கிண்ணத்தில் தண்ணியை வச்சு அந்த தண்ணியில் எல்லாத்தையுமே இது மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுருங்க. இதை ஒன்றும் இப்போ ஒன்றும் அலச வேணாம், அந்த தண்ணியில் அது ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இந்த மாதிரி அந்த கிண்ணத்தில் வெட்டி எடுத்து வச்ச பிறகு ஒரு அரை வெங்காயம் போதும். இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், பெல்லாரி வெங்காயம், பாதி வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி அந்த ஒரு துண்டை மூணாக கட் பண்ணிக்கோங்க. அதாவது 6 பீஸ் வரணும். இந்த மாதிரி மூணாக கட் பண்ணி எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி பெருசாக இருந்தால் தான் அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த புளிக்கறியோடு சுரக்காயோடு சேர்த்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு நமக்கு சூப்பராக ரொம்ப அன்டக்கராக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி வெட்டிக்கிறோம். வெட்டி எடுத்து வச்சுங்க. அதே போல் தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி போதும். இந்த சின்ன சுரக்காய், பிஞ்சு சுரக்காய்க்கு ஒரு தக்காளி போதும். இந்த ஒரு தக்காளியை இந்த மாதிரி அந்த முனியில் இருக்க அந்த பித்தை எடுத்துட்டு அப்படியே வந்து இதை பார்த்திங்கன்னா 3ஆக கீந்திக்குங்க. 3ஆக கீந்தி அதையும் அதே போல் 6 துண்டாக வெட்டிக்குங்க. இந்த மாதிரி 6 துண்டாக வெட்டிங்கணும். கொஞ்சம் தடுமனாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி 6 துண்டாக வெட்ட சொல்லுது. பொடிசாக வெட்ட வேண்டாம். இந்த மாதிரி வெட்டினா தான் இந்த பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்ந்து அந்த சுரக்காயோட சாப்பிடும்போது அந்த புளிக்கறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் போதும். அதுக்கு காம்பினிக்கு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் 2 இது மட்டும் இதுக்கு போதுமானது. அதே போல் பார்த்திங்கன்னா நெல்லிக்காயோட கொஞ்சம் சின்னமாக அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு புளி, நல்ல புளியாக எடுத்து அதை ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருங்க. இதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த புளிக்கறிக்கு இந்த டேஸ்ட்டே இந்த புளி தான், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கடாயை அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுருங்க. அதில் இரும்பு கடாயை வச்சுக்கிறோம். இரும்பு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. அதாவது மரச்செக்கு எண்ணெய், இந்த மாதிரி நல்ல சுத்தமான எண்ணெயாக நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் விட்டு அந்த எண்ணெய் சூடு வந்தோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுங்க. கடுகும் கருப்பு உளுந்தும் கலந்தது, உடைச்ச உளுந்து கலந்து போட்டுங்க. அது போட்ட பிறகு அது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துங்க. வெந்தயம் சேர்த்த பிறகு ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துங்க. இது போட்டு நல்லா பார்த்தீங்கன்னா பொங்கி பொரிஞ்சு வெடிக்கும். நம்ம அந்த கடுகெல்லாம் நல்லா வெடிக்கும், நல்லா வெடித்து செதறும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த மரச்சக்கெண்ணெய் இது மாதிரி பொங்கி வரும். அப்படியே பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பொங்கி அப்படியே மேலே கிளம்பும். அப்போ நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிங்கன்னா அந்த பொங்காது, அப்படியே சலசலப்பெல்லாம் அடங்கி உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு கடுகு, வெந்தயம், ஸோ அந்த ஜீரகமெல்லாம் நல்லா பொரிஞ்சிடும். இப்போ நம்ம நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். நம்ம இந்த மாதிரி பெருசு பெருசாக வெட்டின வெங்காயத்தை சேர்த்து இந்த வெங்காயத்தோட கட்டு உடையிற அளவுக்கு வதக்கணும். அதாவது ரொம்ப கரிஞ்சிற அளவுக்கு வதக்கிடக்கூடாது, ஒரு கண்ணாடி பதத்துக்கு மட்டும் வதக்கினா போதும். இது மேற்கொண்டு அதில் எல்லாம் சேர்க்கும்போது அது சேர்ந்து கரெக்டாக அதோடு சேர்ந்து வதங்கி நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி வெங்காயத்தை சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கி விட்டுறணும். இந்த வெங்காயம் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 10% வதங்கின பிறகு இந்த மாதிரி நம்ம மிளகாயை உடச்சி சேர்த்துங்க. அரிஞ்சு சேர்க்க வேண்டாம், உடச்சி சேர்த்துங்க. இந்த மாதிரி உடச்சி சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. அது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு தக்காளி சேர்த்துங்க. நம்ம நறுக்கின தக்காளியை அந்த மிளகாயோடு சேர்த்துருங்க. மிளகாயோடு சேர்த்து இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இரும்பு சட்டியில் வச்சுருக்கிறதுனால, இரும்பு பாத்திரத்தில் வச்சுருக்கிறதுனால நல்லா ஹீட்டாகவும் இருக்கும். அதே டைமில் பார்த்திங்கன்னா விறுவிறுன்னு வந்தால் நல்லா வெந்து வரும். நல்லா பார்த்திங்கன்னா நல்லா வதங்கியும் வரும். அந்த இரும்பு கடாயில் சேர்த்து நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம அது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துங்க.
மஞ்சத்தூள் சேர்த்து அதை நல்லா இதோட நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா இந்த தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதங்கி நல்லா வதங்கி வரும் இந்த தக்காளி வெங்காயத்தோட. இதில் இப்போ நான் உப்பெல்லாம் இப்போ ஒன்றும் சேர்க்குறது இல்லை. இப்போ ஒன்றும் இதில் உப்பெல்லாம் சேர்க்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு நல்லா அது வதங்கணும். மேலே மேலே பார்த்திங்கன்னா நம்ம அது கூட சேர்த்து வதக்க வதக்க அது நல்லா பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கி வெந்து குழஞ்சி வந்துடும். நமக்கு அதை எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு அது இருக்கணும் அதில். அப்போ தான் உங்களுக்கு அந்த சுரக்காய், அந்த வெங்காயம், தக்காளி, அந்த புளிக்கறியோடு நல்லா பிரண்டு சாப்பிடும்போது அது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஊறுகாயிலேருந்து ஆவக்காய் ஊறுகாய், அதே போல் பார்த்திங்கன்னா கோம்பரா சட்னி எல்லாத்தையுமே அது நகர்த்தி வச்சிடும். அந்த அளவுக்கு ஹை டக்கராக இருக்கும் அது. இப்போ இதில் வந்து ஒரு சூப்பு கரண்டியால் ஒரு கரண்டி மிளகாய் தூள் போட்டுங்க. அதே போல் கரண்டியால் 1.5 கரண்டி மல்லித்தூள் போடுங்க. 1.5 கரண்டி அளவுக்கு மல்லித்தூள் போடுங்க. அப்போ தான் அந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணும். உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த ஒரு கரண்டியோடு நிறுத்திக்கங்க. இப்போ நல்லா அந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணும். அதோட இந்த மிளகாய்த்தூளும் மல்லித்தூளையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெயிலேயே தான் வதக்கணும். இப்போ எதுவும் தண்ணியெல்லாம் எதுவும் அதில் சேர்க்கக்கூடாது. இது மாதிரி நல்லா வதங்கி அந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயம் தக்காளியோட இந்த மிளகாய், கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள்லாம் நல்லா வதங்கும். அதோட பச்சை நறுமணம் போயிடும். நல்லா இது மாதிரி அதை வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கி விட்டு தள தளன்னு வந்துடும். தண்ணி பிரிஞ்சு அது நல்லா தள தளன்னு வரும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வரும்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துருங்க. கரைச்சி வச்சுருக்க புளியை அப்படியே சேர்த்துங்க. புளியை சேர்த்து விதை விழுந்துடாமல் அதை நல்லா வடிகட்டி சேர்த்துங்க. இல்லை ஒரு காப்பி வடிகட்டி மாதிரி உள்ளது, இல்லைன்னா அந்த ஜூஸ் வடிகட்டினாலும் வடிகட்டி சேர்த்துங்க. இல்லைன்னா கையாலேயே நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த புளி தண்ணியில் எல்லாம் இப்போ வந்து நல்லா இன்னும் நல்லா வேகணும். இதுக்கு இப்போயே இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுருங்க. கல் உப்பு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கடைசியாக நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து அப்போ நீங்கள் ஒரு முறை உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ நான் கல் உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வெந்து அந்த பார்த்திங்கன்னா அந்த புளி, அந்த தக்காளி, வெங்காயம் எல்லாம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வெந்து நல்லா குழஞ்சி வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா குழஞ்சிருக்கும். இப்போது நம்ம நறுக்குன்னா அந்த சுரக்காயை எடுத்து அதில் சேர்த்துருங்க. அந்த சுரக்காயை சேர்த்துங்க. சுரக்காயை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விடணும். இந்த சுரக்காய் பார்த்திங்கன்னா வேகும்போது தண்ணி பிரியும். தண்ணி பிரிஞ்சு இன்னும் நிறைய பார்த்திங்கன்னா தண்ணியாக வரும். அதனால் ஓரளவு அது வந்து திக்காக இருக்கணும். அப்போ எதுவும் தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த புளி சேர்த்ததோடையே விட்டுருங்க. அப்புறமா நல்லா வேகலை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு கால் டம்ளரோ இல்லை ஒரு அரை டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கலாம்.
அது வரைக்கும் இந்த புளி தண்ணியிலேயே தான் இது வேகணும். இது நல்லா வெந்து அந்த புளி தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த மசாலாவெல்லாம் சேர்த்து அப்படியே உள்ளே அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ அந்த சுரக்காய் சாப்பிட்றதுக்கு அப்படியே அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். இப்போ நமக்கு அந்த பத்தாது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சமாக அந்த புளி தண்ணியை நம்ம திரும்ப கசக்கி கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்து இந்த சுரக்காய் வேகணுங்கிறதுக்காக. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா அது வெந்து அந்த தண்ணியோட ட்ரை ஆகி உங்களுக்கு அது புட்டு மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ புளி தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கொதித்து இந்த சுரக்காவோட எல்லாம் சேர்ந்து நல்லா தளதளன்னு இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஏன்னா இரும்பு சட்டி கடாய் வச்சுருக்கிறதுனால அது வந்து அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு காரமோ புளிப்போ அதிகமாக போயிடுச்சுன்னா அதை பேலன்ஸ் பண்ண சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துங்க. அப்படி வெல்லம் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த உரப்பு அதிகமாக இருந்தாலும் தெரியாது, புளிப்பு அதிகமாக இருந்தாலும் தெரியாது. அது வந்து அதை பேலன்ஸ் பண்ணிடும் உங்களுக்கு. அப்போ நம்ம அந்த சுரக்காய் புளிக்கறி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்டக்கராக இருக்கும். எல்லாத்தையுமே இது ஒதுக்கி வச்சிடும். அந்த அளவுக்கு இது பார்த்திங்கன்னா அவ்வளோ சாதம் சாப்பிட்ற அளவுக்கு இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு 3 பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுறோம். மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா இந்த சுரக்காய் மட்டும் இன்னும் வேகாமல் இருக்கும். இது இந்த தண்ணி பிரிஞ்சு இது நல்லா வெந்து வரும் இப்போ. அதனால் இதை வந்து அடிபிடிக்காத அளவுக்கு இரும்பு கடாயாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சிங்க. இன்னும் வேகலை. இப்போ நல்லா அது பார்த்திங்கன்னா வெந்து உங்களுக்கு அருமையாக வந்துடும். இது அருமையான சுரக்காய் புளிக்கறி நமக்கு சூப்பராக ஹைலைட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி அருமையாக நமக்கு ரெடியான பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி மீனும் நல்லா வேகணுங்கிறதுக்காக அந்த சட்டிலே அப்படியே பார்த்திங்கன்னா அந்த இரும்பு கடாயிலே வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈவனாக சூப்பராக வெந்து ஹைலைட்டாக இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு கப்புக்கு மாற்றிக்குங்க. மாற்றி உங்களுக்கு சாப்பாட்டோட பரிமாறினீங்கன்னா ஒரு ஹைலைட்டான உங்களுக்கு சுரக்காய் புளிக்கறி சூப்பராக அவ்வளோ சாதம் சாப்பிட்ற அளவுக்கு, தட்டு சாதம் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப இதையே கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப வீட்டில் இது மாதிரி சமைச்சு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா அன்டக்கரான டேஸ்ட்டில் இருக்கும். அது சாதத்தோட சுடு சாதத்தோட இந்த சுரக்காய் புளிக்கறி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது நல்லெண்ணெயில் செய்கிறதுனால நல்லா மணமாகவும் அதே நல்ல காரம் புளிப்பு அந்த லைட்டான இனிப்பு இதோட சூப்பரான தூக்கலில் இருக்கும். அதை இட்லிக்கும் தோசைக்குமே இதை வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான சுரக்காய் புளிக்கூட்டு.
இந்த மாதிரி நீங்களும் சுரக்காய் புளிக்கறி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். அதே போல் ஆஃபீஸுக்கு, ஸ்கூலுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இந்த சுரக்காய் புளி கறி செஞ்சு கொடுக்கலாம். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.